இதுதான் அவங்க ஜாதி ஒழிப்பாயா, இதுதான் அவங்க சமூக நீதியாயா, இதுதான் வந்து நீங்கள் சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிற லட்சணமாயா அப்படின்ற மாதிரி மக்கள் கொதித்தெழுந்திருக்காங்க. இது வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல நடந்திருந்தா கூட சரி ரைட்டு, இன்னமும் பிற்போக்காக தான் இருக்காங்க, என்ன பண்ணி தொலைகிறது அப்படின்னு நடக்கலாம். ஆனால் இது நடந்த இடம் அப்படின்றது சென்னை. சென்னையில் வந்து இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்றதாங்க மிகப்பெரிய ஒரு கோபம் அடையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதுவே வந்து தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களில் ஏதோ ஒரு குட் கிராமத்தில் நடந்திருந்தாலோ, இல்லை வட மாவட்டங்களில் ஏதாவது தருமபுரி இல்லை கடலூர் அப்படி விழுப்புரம் லொட்டு லோசுங்க ஏதாவது ஊரில் ஏதாவது ஒரு கிராமத்தில் நடந்திருந்தாலோ சரி ரைட்டு இவங்கெல்லாம் திருத்த முடியாது, இவங்க இப்படி தாயா அப்படின்ற மாதிரி ஏதாவது கடந்து போகலாம். ஆனால் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய தலைநகரான சென்னை, அதுவும் வந்து திமுகவினுடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த சென்னையில் இது மாதிரி வந்து ஒரு ஆணவ படுகொலை அப்படின்றது எப்படி தான் ஏற்றுக்கவே முடியலைங்க. சென்னையில் இது மாதிரி நடக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் இந்த சாதி வன்மம் அப்படின்றது வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்றதுக்கான ஒரு சான்று தாங்க இது. இதுவே முன்ன சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு கிராமத்தில் தெற்கையோ வடக்கையோ நடக்குது அப்படின்னா சரி ரைட்டு, இன்னும் மக்கள் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம கிராமம் இன்னும் அவங்க அப்படியே இருக்காங்க, பழமையாகவே இருக்காங்க, பிற்போக்காகவே இருக்காங்க அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லலாம். ஆனால் ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையே இப்படி இருக்குது அப்படின்னா அந்த சாதி வன்மம் அப்படின்றது எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்றத நம்ம இதில் கவனிக்க வேண்டியதாக இருக்குங்க. பள்ளிக்கரணையில் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி பிரவீன் அப்படின்ற ஒரு பையன், அவன் ஒரு கம்யூனிட்டி, அவன் லவ் பண்ண பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு கம்யூனிட்டி போல், ஏதோ சர்மி ஏதோ ஒரு பேர், சம் பர்டிகுலர் பேர், ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க. வேறு வேறு சமூகம் இருந்தாலும் பெற்றோர்களுக்கு தெரியாமல் போன ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நாலு மாதம் கழித்து அந்த கோபம் இன்னமும் அவங்க மத்தியில், பெற்றோர்களுக்கு மத்தியில் குறையில. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு மத்தியில் அந்த பொண்ணு வீட்டாரால் அதை ஜீர்ணிக்கவே முடியல. வேற சாதி வேற சாதி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பெண் வீட்டாரால் வந்து அதை ஜீர்ணிக்கவே முடியல. சர்மி அப்படின்ற பொண்ணு, அந்த பொண்ணோட அண்ணனோ தம்பியோ தினேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பசங்க தான். இத்தனைக்கும் சென்னையில் எல்லா சமூக மக்களும் ஒன்றாக இணைஞ்சு வாழக்கூடிய அந்த ஊரில் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, எப்படி வந்து நம்ம வீட்டு பொண்ணை இது மாதிரி ஒரு பையன் வந்து திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெறியோட வஞ்சகத்தோட எப்படியாவது அந்த பையனை வந்து முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்காக ஒரு நாளையும் எதிர்பார்த்துட்டு அந்த பையன் இருக்கான். குறிப்பாக வந்து எப்படியும் அந்த பையனை விடக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிருக்கு. நேற்று பள்ளிக்கரணையில் ஏதோ ஒரு இடத்துல வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து அந்த பையன் தனியாக இருக்கான். அப்படி தனியாக இருக்கும்போது அந்த பொண்ணோட தம்பிங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து அந்த பையனை சண்டைக்கு இழுத்து சென்னையில் பள்ளிக்கரணையில் வெட்டி கொண்டிருக்காங்க.
இந்த ஆணவ படுகொலை அப்படின்றது, கௌரவ கொலை அப்படின்றது இன்னும் எத்தனை காலம் நீடிக்கும் அப்படின்றது தெரில. திமுக வந்து இதை வச்சு எத்தனை காலத்துக்கு அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு தெரில. ஆனால் இது மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்றது திமுக ஆட்சியில் சர்வ சாதாரணமாக நடக்குது. இதுக்காக வந்து திமுக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு எக்கச்சக்கமான திட்டங்களை சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது வந்து இது மாதிரியான விஷயங்கள் குறையுதா அப்படின்னா இல்லைங்க. இதில் மிகப்பெரிய ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன சொல்கிறாரு, ஆணவ கொலை அப்படின்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன், கௌரவ கொலை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மொழியில் என்னுடைய வழக்கத்தில் இது மாதிரியான சம்பவங்களுக்கு வந்து நான் குடிப்பெருமை கொலை அப்படின்னு ஒரு புது பேரை வேற வைக்கிறாரு. ஆனால் இது மாதிரி சமூக தலைவர்களுக்கு மத்தியில் தான் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது மாதிரியான தலைவர்கள் இருக்கும் வரை வந்து, இது மாதிரியான அரசாங்கம் இருக்கும் வரை இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து ஒளியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு மட்டும்தாங்க சொல்ல முடியும். ஸோ லவ் பண்ணுறவங்க வந்து யாரை நம்பி வேணாலும் லவ் பண்ணலாம். பட் திமுக இருக்காங்க, கலப்பு திருமணம் செஞ்சால் நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினச்சி யாராவது இது மாதிரி விஷயங்களை பண்ணா அப்படின்னா அவங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றதுக்கு பள்ளிக்கரணை சம்பவமே ஒரு சாட்சிங்க. ஓகே, தான் நான் முடிச்சுக்கிறேன். இப்போ உங்களது கிளம்புறது நான் சதீஷ். பா.